இலங்கை கடற்படை சிறைப்பிடித்த ராமேஸ்வரம் மீனவர்களை விடுதலை செய்ய வலியுறுத்தி ராமேஸ்வரம் மீனவர்களின் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டம் தொடங்கியுள்ளது. 700க்கும் மேற்பட்ட விசை படகுகள் மீன்பிடிக்க செல்லாமல் கரையோரம் நங்கூரமிட்டு நிறுத்தியுள்ளனர். வேலை நிறுத்தம் காரணமாக நேரடியாகவும் மறைமுகமாகவும் 10,000க்கும் மேற்பட்ட மீனவர்களுக்கு வேலை இழப்பும் நாள் ஒன்றுக்கு பல கோடி ரூபாய் வருவாய் இழப்பும் ஏற்பட்டு உள்ளது. 9ஆம் வகுப்பில் புத்தகத்தை பார்த்து தேர்வு எழுதும் முறைக்கு CBSE ஒப்புதல் அளித்து உள்ளது. அடுத்த கல்வியாண்டு முதல் நடைமுறைக்கு வரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய கல்விக் கொள்கையின் அடிப்படையில் CBSE தேர்வில் இந்த நடைமுறையை சேர்த்து உள்ளனர். இதே திட்டம் 2014 அறிமுகப்படுத்தப்பட்டு பிறகு 2017 கைவிடப்பட்டது. கர்நாடக தேர்தலில் ஒரு பெண் இருமுறை ஓட்டு போட்டதாக கூறுவதற்கான ஆதாரங்களை சமர்ப்பிக்குமாறு ராகுல் காந்திக்கு தேர்தல் கமிஷன் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. துணை ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளரை நிறுத்துவது தொடர்பாக இந்தியா கூட்டணி தலைவர்களுடன் மல்லிகார்ஜுன கார்கே ஆலோசனையில் ஈடுபட்டுள்ளார். எதிர்க்கட்சிகள் இடையே வேட்பாளர் தேர்வு குறித்து ஒருமித்த கருத்து ஏற்பட்டவுடன் வேட்பாளர் குறித்த அறிவிப்பு வெளியாகும் என கூறப்படுகிறது. gaza பகுதியில் பொதுமக்கள் கொல்லப்படுதல், சேதம், உதவிப் பொருட்கள் கிடைக்காதது என அனைத்திற்கும் ஹமாஸ் இயக்கம்தான் காரணம். காசாவில் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை குறுகிய காலத்தில் முடிக்க திட்டமிட்டு உள்ளோம். ஹமாஸ் இயக்கத்தை ஒழித்து கட்டி வேலையை முடிப்பதை தவிர வேறு வழியில்லை. காசாவை ஆக்கிரமிப்பது எங்கள் நோக்கமல்ல, அதை விடுவிப்பதுதான் இலக்கு என்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு தெரிவித்துள்ளார். ஆப்பிரிக்க நாடான சாட்டில் கலவரத்தை தூண்டியதற்காக முன்னாள் பிரதமர் சக்சஸ் மஸ்ராவிற்கு 20 ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் ரூபாய் 15 கோடி அபராதம் விதித்து நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. கோலியும் ரோஹித்தும் நன்றாக ஆடி ரன் குவிக்கும் பட்சத்தில் அவர்கள் தொடர்ந்து விளையாட வேண்டும். விராட் கோலியின் ஒருநாள் போட்டி சாதனை தனித்துவமானது. ரோஹித் சர்மாவும் வெள்ளை நிற பந்து கிரிக்கெட்டில் நிறைய சாதித்து இருக்கிறார் என்று இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டன் SouravGanguly தெரிவித்துள்ளார். பாகிஸ்தான் வெஸ்ட் இண்டீஸ் அணிகள் மோதிய இரண்டாவது ஒருநாள் போட்டி டிரினிடாடில் நடைபெற்றது. முதலில் விளையாடிய பாகிஸ்தான் 181 ரன்கள் எடுத்தது. இதையடுத்து விளையாடிய வெஸ்ட் இண்டீஸ் 33.2 ஓவரில் 5 விக்கெட் இழப்பிற்கு 184 ரன் எடுத்து 5 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இந்த வெற்றியின் மூலம் 3 போட்டி கொண்ட தொடரில் இரு அணிகளும் 1-1 என சமநிலை வகிக்கிறது. ஆட்டநாயகன் விருது ரோஸ்டன் சேஷுக்கு வழங்கப்பட்டது.